வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். இந்திய அரசாங்கத்தினால் யாழ் பொது நூலகத்திற்கு நூல்கள் அன்பளிப்பு. உலக சுகாதார தாபனத்தால் 1.5 லட்சம் டாலர் நிதி. இலங்கை அனர்த்தத்திற்கு மோடி இரங்கல், தொடர்ந்து உதவிகளை வழங்குவதாகவும் உறுதி. இனி விரிவான செய்திகள். இந்திய அரசாங்கத்தினால் யாழ் பொது நூலகத்திற்கு 60 லட்சம் பெறுமதியான நூல்கள் அன்பளிப்பு செய்யப்பட உள்ளன. எதிர்வரும் 31ஆம் தேதி இலங்கைக்கான இந்திய தூதுவர் தரண்ஜித் சிங் இந்த நூல்களை யாழ் பொது நூலகத்திற்கு அன்பளிப்பு செய்ய உள்ளார். இந்திய மக்களினால் யாழ்ப்பாணம் பொது நூலகத்திற்கென அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ள சுமார் 16,000 நூல்கள் அன்றைய தினம் நன்கொடையாக வழங்கி வைக்கப்படவுள்ளன. யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டதை அடுத்து பெருமதி வாய்ந்த பல நூல்கள் அழிவடைந்ததனால் மிக அதிகமான நூல்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என இந்திய துணை தூதுவர் நடராஜனினால் விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு அமைவாக குறித்த நூல்கள் அன்பளிப்பு செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக 1,50,000 அமெரிக்க டாலர் நிதியுதவியை வழங்க உலக சுகாதார ஸ்தாபனம் உறுதியளித்துள்ளதாக சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன கூறியுள்ளார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை கூறினார். இத்தேபான, கல்பான, இரத்தினபுரி, தெனியாய, மொரவக்க மற்றும் கம்புருப்பட்டி ஆகிய பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். அங்கு இருக்கின்ற நோயாளர்களை அங்கிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேவையான அளவு வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களும் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். அதேவேளை அனர்த்தத்தினால் உயிரிழந்த மற்றும் பாதிப்பிற்குள்ளான வீடுகளுக்காக நட்டஈடு வழங்குவதற்கும் வீடுகளில் பாதிக்கப்பட்ட பொருட்களுக்கு உரிய நட்டஈட்டை பெற்றுக் கொடுப்பதற்கும் உயிரிழந்த நபர்களின் இறுதிக்கிரியைகளை அரசு செலவில் மேற்கொள்வதற்கும் தேவையான ஆலோசனை ஜனாதிபதி maithripala srisena வினால் வழங்கப்பட்டுள்ளது. அரசு தகவல் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்காக 150 மில்லியன் ரூபாய் நிதி ஆரம்ப கட்டமாக பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேவைக்கு ஏற்றாற்போல் எல்லா நேரங்களிலும் மேலதிக நிதியினை ஒதுக்கீடு செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மேலும் தற்போது பாதிப்பிற்கு உள்ளாகியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்படும் நிவாரணப் பொருட்களை ரத்மலானையில் அமைந்துள்ள விமானப்படை முகாம் சூழலுக்கு வந்து ஒப்படைக்குமாறு அனைவரிடத்திலும் அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அனர்த்தத்திற்கு உள்ளான 7 மாவட்டங்களில் இருக்கும் அரசு அதிகாரிகள் தொகை போதுமான அளவு காணப்படாவிடின் அதனை சூழவுள்ள மாவட்டங்களில் பணிபுரியும் அதிகாரிகளை இணைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் கௌரவ வஜிர அபேவர்தன ஆலோசனை வழங்கியுள்ளார். சொந்த இடங்களுக்கு வெளியில் சென்று வாழும் நபர்கள் உயிரிழந்து இருப்பின் அவர்களின் குடும்பங்களுடன் தொடர்பு கொண்டு உரிய மரியாதையுடன் அவ்வுடல்களுக்கு இறுதிக்கிரியைகளை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் பிரதேச செயலாளர்களுக்கு அரசாங்கம் ஆலோசனை வழங்கியுள்ளது என்று அரசு தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகளை இந்திய அரசு தொடர்ந்து முன்னெடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் அலுவலகத்தினால் நேற்று வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை மக்களுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கை சகோதர சகோதரிகளுக்கு இந்தியா துணை நிற்கும் என்றும் மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசின் நிவாரணப் பொருட்களுக்கான கப்பல் ஒன்று நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக நிவாரணப் பொருட்களுடன் மேலும் ஒரு கப்பல் இன்று வரவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் DDTVயுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.